Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஆடி 18 ஆடி பெருக்கு நன்னாளில் தங்கம் வாங்கலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ஆடி பெருக்கு வரும் 3/8/2024 சனிக்கிழமை அன்று வருகிறது. ஆடி பெருக்கு அன்றைய தினம் தங்கம் வாங்கலாமா என்றால் நிச்சயமாக வாங்கலாம். ஒரு அற்புதமான நன்னாள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அட்சய திருதியை விட சிறப்பான மங்களகரமான நன்னாள் ஆடி 18 ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் பல்கி பெருகும் என்பது நம்பிக்கையாக நம் முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆடி பெருக்கில் புது தொழிலை தொடங்குவது, புது தாலி எடுப்பது, புது விஷயங்களை தொடங்குவது, இது போன்ற எந்த செயல்களையும் நாம் தாராளமாக செய்யலாம். ஆடி 18 தங்கம் வாங்குவது என்பது மிக மிக உத்தமமான ஒரு நற்செயல். ஆடி 18 நன்னாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் மகாலட்சுமியின் கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நீங்கள் வாங்க வேண்டிய எளிய இரண்டு பொருட்கள் குண்டு மஞ்சள், கல்லுப்பு. இந்த இரு பொருட்களை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமியை வணங்குவது உங்கள் இல்லத்தில் லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். இந்த தகவல்கள் நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.